ஆண்டவா, சுவாமி சுவாமி, எட்டு திசையும் செல்ல வேண்டும், எட்டு மாதத்தினுடைய உதிரத்தை புசிக்க வேண்டும். அப்படி புசித்தால் என் பசி தீரும் என்று உரைக்கின்றாயோ ஆண்டவா? என்ன பாவத்தை செய்து தெய்வமாக திகழக்கூடிய எங்களுக்கு என்னையா, பாமர மக்களுக்கு என்னையோ யார் அறிவாரோ ஆண்டவா?
அருவதா, எட்டு திக்கு சென்றும் அந்த எட்டு மாத பிண்டத்துடைய உதிரத்தை புசித்தும் இந்த பரமனுடைய பசி தீரவில்லை. பர்வதா, இந்த பரமனுடைய பசி தீர வேண்டுமானால் அதோ பார்த்தாயா இடுகாடு என்னும் சுடுகாடு, அந்த சுடலைக்கு செல்ல வேண்டும்.
தீர வேண்டுமானால்
சுட்ட பிணங்களை வாரி வாரி புசிக்க வேண்டும் பார்வதா.
இறைவா வேண்டாம் சுவாமி, வேண்டாம். நான் உரைப்பதை கேளுங்கள், போக வேண்டாம் சுவாமி.
அந்த அனைத்து சுட்ட பிணங்களை வாரி புசிக்க வேண்டும். அந்த சாம்பல வாரி என் மேனி முழுதும் புசிக்கொள்ள வேண்டும் பார்வதா. சுடலைக்கு செல்வோமாடி, பிணங்களை
கோவிந்தா கோவிந்தா.
பூவரச எதுல போயிட்ட?
சுடலைக்கு செல்வோமாடி,
அப்படி போய் இல்ல. கோவிந்தா கோவிந்தா ஏய் கோவிந்தா. இல்ல லைட் பண்ணு லைட் பண்ணு லைட் பண்ணு லைட் பண்ணு. போச போச உசார் உசார். உள்ள உள்ள தூக்கினது உள்ள தூக்கினது. அங்கான முகம் எதிரில் அருளை பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே. உள்ள உள்ள தூக்கி உள்ள தூக்கி.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, ஏ புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனமு. இடுப்பு பிடி. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகமேறி காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலாம். சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னுள் நிலைப்பதும் நீதான் அருணாச்சலா. உன்னை நாடினேன் அருணாச்சலா, உன்னை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள், சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
ஆண்டவா, இறைவா, கோவிந்தா, நாராயணா, இந்த பாவை பட துயரத்தை யாரிடம் சொல்வேன்? எதற்காக இந்நிலையில் தெய்வத்திற்கு நேர வேண்டும்? பாமர மக்களுக்கு படி அழைக்கக்கூடிய ஆண்டவா, ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவர்களும் தன்னுடைய கணவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் பூவாடு பொட்டாடு பூத்து மஞ்சளோடு கட்டிய மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனா இந்த பாவி நான் எந்த பாவத்தை செய்யும் எனக்கா இந்நிலை கொடுக்க வேண்டும்? ஆண்டவா, நாம் படும் துயரமா இறைவா. பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பதே மறந்தாலும், நற்றவர் தவர் உள்ளிருந்து வங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனா? ஆண்டவா இறைவா, பிரிந்து வாழ வேண்டுமா? ஐயோ, நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே. சுடலைக்கு சென்று சுட்ட பிணத்தை உண்டு மேடை முழுவதும்
பார்வதா
தெய்வமே
பார்வதா, இடுகாடு என்னும் சுடலைக்கு சென்று அந்த சுட்ட புடங்களை வாரி வாரி புசித்தும் இந்த பரமுடைய பசி தீரவில்லை. பார்வதா, கணவனுக்கு ஒரு துன்பம் என்றால் இன்பம் என்றாலும் மனைவிதான் சரிசமமாக பங்கு கொள்ள வேண்டும். இந்த பரமுடைய பசி தீர வேண்டும் வேண்டுமானால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவ பேதனத்திற்கும் படியளந்த மன்னான் கல்லுக்குள் இருக்கும் தேரை முதலில் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ பேத ராசிகளுக்கு படியளந்த பரமனுக்கு இந்நிலை நேர்ந்து விட்டது.
தீர வேண்டுமானால்
இந்த பரமனுடைய பசியை தீர்ப்பதற்கு யாரும் கிடையாது. பார்வதி பார்வதா, இந்த பரமனுடைய பசி தீர வேண்டுமானால் பார்வதா, நீ தெய்வம் என்பதை மறந்து
சாமி
உன் மடியேந்தி இந்த பாமர் மக்களிடத்திலே மடியேந்தி மடிக்கணிக்கை பெற வேண்டும்.
ஆண்டவா,
பார்வதி, அந்த காணிக்கையை உணவாக மாற்றி புசித்தாவதும் இந்த பரமுடைய பசி தீர்ந்த என்று பார்ப்போம். பார்வதா,
என் தெய்வமே, இந்த நிலைக்கு காரணம் இந்த உமையவள். ஆகையால் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் உமா பார்வதா தெய்வம் என்பது அறவே மறந்து பூலோகம் சென்று பாமர மக்களிடத்தில் நாம் அடியேந்தி பிச்சை கேட்க வேண்டுமா? ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவர்களும் தாயே காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி என்று என்னிடம் வந்து மடியேந்தி பிச்சை கேட்பார்கள். அம்மா, என் கணவன் நலமோடு இருக்க வேண்டும், நான் பெற்றெடுத்த பிள்ளைங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் எந்த ஒரு குறையில்லாமல் இருக்க வேண்டும், நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று என்னிடத்தில் மடியேந்தி பிச்சை கேட்பார்கள். ஆனா தெய்வமாக திகழக்கூடிய உமையவள் உமா பார்வதா பூலோகம் சென்று பாமர மக்களிடத்தில் நான் மடியேந்தி பிச்சை எடுக்க வேண்டுமா?
ஆகட்டும் சுவாமி.
இந்த உலகத்தையே படி இழக்கக்கூடிய பரமனுக்கே இந்த நிலை. ஏன்னா நம்ம மானிடா பிறந்தவங்க நம்ம நம்மளுக்கு எந்த நிலைமை பாருங்க. இதுதான் இந்த பிராணத்துங்களை ப பதினெட்டு பிராணங்கள்ல நம்ம வாழ்வதற்காக தான் பெருமான் ஏற்படுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட எம்பெருமானை இங்கே கைலாய வாசனைக்கு எந்த நிலை. ஆனால் நம்மளுக்கு நம்ம குடும்பத்தில் எந்த தொல்லையும் எந்த குறையும் இருக்கக்கூடாது. உங்க மனசார வேண்டி இந்த நேரத்திலே எல்லோரும் வந்து உங்களால் முடிந்தது இவ்வளவுதான் இல்லை, உங்களோட கையில கிடைச்ச காணிக்கை இங்கே பெருமானுக்கு அந்த, ஏன்னா இந்த கபாலத்தை நிரம்பினாதான் அவருடைய பசி தீரும், அவருடைய பித்து நீங்கும். அதனால ஆமா, இந்த நம்ம குடும்பத்தில் எந்த பிதர்கள் சாபம் எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் நீங்க எல்லோரும் வந்து அந்த கபாலத்தில் அந்த இந்த பராசக்தியை அந்த பிச்சையேந்தி மடிப்பிச்சையேந்தி வராங்க. ஏன்னா நம்ம குறை நம்மளுக்கு ஒரு குறைனா நம்ம மடிப்பிச்சையேந்தி போவோம், அந்த அம்பாலே வராங்க. அந்த மடிப்பிச்சை போட்டு உங்களால் முடிந்த காணிக்கை அளித்து உங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வோம். வாங்க எல்லாரும் உங்களால் முடிந்தது போடுங்க. தொல்லை இரும்பிரவி சூழும் தடை நீக்கி அள்ளல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் மாத ஊர் எங்கோன் திருவாசகமெனும் தேன், திருவாசகமெனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனை வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயந்தன் பூங்குழல்கள் வெல்க, கரம் குவிவார் உலகழும் கோன் கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல்கள் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கு மன்னனடி போற்றி சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை மனிதம் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியா எண்ணிறந்த எல்லையிலாதானின் பெருஞ்சீர் புல்லாவினையை புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி புருடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமுத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீழுற்றேன் உய்யே என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யாவமளா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்ட கண்ட நுண்ணியனே வெய்யாய் தனியாயமான நாமெமளா பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி விழுகின்ற மெய்ச்சுழ எஞ்ஞானமில்லாத நின்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லானை துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றெழுமின் நாற்றத்தினேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கடிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலுடனை கலந்தார் போலும் சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறு முன்பது வாயிற்குடியிலை மலங்க புலனைந்து மஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் எமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர் கடல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதேசு உரணே பாசமாம் பற்றறுத்த பாரிக்கு மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடம் பேராது நின்ற பெருங்கருணை பேராரி ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கு ஒளியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் இல்லையுமாய் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி எல்லானே ஈர்த்தம்மையார் பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டனவார் தங்கரித்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணணர்வே போக்கும் மரவும் புணர்விழா புண்ணியனே காக்குமெம் காவலனே காண்பரியா பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணனவாய் மாற்றமாமையகத்தில் வெவ்வேறு வந்தறிவும் தேற்றனே தேற்றேன் தெளிவே என் சிந்தனையில் உற்றான உன்னாரமுதே உடையானை வேற்றி விகார விடக்குடுமின் கடப்பேன் ஆற்றேனு மையாரணேமோ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மையானார் மீட்டுங்கு பிறவி சாராமே. கள்ளப்புழு குறும்பை கட்டழிக்கு வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையூர் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே, அல்லற்பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்பவர் செல்வ சிவபுரத்தின் உல்லா சிவனடை பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து. சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம்.
சுவாமி
பெரியவர்களே, இந்த பரமனுக்கு இந்த பிச்சை காணிக்களித்த அத்தனை குடும்பங்களும் பல்லாண்டு வாழ வேண்டும், சகல சௌபாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நமது எம்பெருமானை வேண்டி பிரார்த்திக்கிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
பார்வதா, இந்த பாமர மக்களிடத்தை சென்று மடியேந்து பிச்சை எடுத்தாய்.
இறைவா,
பிச்சையை உண்டு அதை உணவாக மாற்றி புசித்தால் இந்த பரமனுடைய பசி தீருதென்று பார்ப்போம். பார்வதா,
இறைவா, புசித்த பசி தீரவில்லை என்றால் எங்கேதான் செல்வது தெய்வமே?
பார்வதா, இந்த பரமனுடைய பசி தீர வேண்டுமானால் அரிமாய கண்ணன், அந்த வைகுந்த வாசன் உனது அண்ணன் இருக்கின்றாரே கண்ணன், அந்த கண்ணனத்தில் சென்றால் தான் பரமனுடைய பசி தீரும். பார்வதா, பார்வதா, வைகுந்தம் செல்வமடி, வைகுந்த வாசனை காண்போமடி.
அப்படியா? இதற்கு தகுந்த வழி கிடைக்கும்.
வைகுந்தம் செல்வோம் அடி, வைகுந்த வாசனை பார்ப்போம் அடி.
வைகுந்தம் செல்வமடி, வைகுந்த வாசனை காண்போமடி. வைகுந்தம் செல்வமடி, வைகுந்த வாசனை காண்போமடி. வைகுந்தம் செல்வமடி, வைகுந்த வாசனை.